மச்சான் என்ன ஓடுறாங்க?
ஏ சொன்னா மாங்காய் பறிச்சுட்டு, மாங்காய் பேசிட்டு சொன்னா
எவன் துரத்துறானா? பாத்துவாங்க, எவன் துரத்துறானா? பாத்து பாத்து
மாமாவுக்கு வந்த சோதனை ஆகுது.
பாத்து. உங்க எச்சி பார்த்தோன்னா மாங்காய் இன்னும் கொஞ்சம் இனிக்குது.
என்னடி சொல்ற? ஏண்டி அப்ப கூலி பாப்பா. ஏண்டி
ஏங்க சொல்லுங்க.
வீட்லயே இரு என்ன சொன்னா கேட்க மாட்டேங்கிற. நான் வயல் காட்டுக்கு போகணும், அந்த காட்டுக்கு போகணும்.
வயலு காடு நல்லா இருக்குங்களாங்க?
என்னடி நல்லா இருக்கு வயல் காடு? வாய் வயிறுமா இருக்க வரியா? ஆ, இப்படி வயல் காட்டுலாம் வந்தா என்ன பண்ண முடியும் சொல்லு பார்ப்போம்.
காண்டி
அதுக்காண்டி நான் வீட்டில் தான் உட்காந்துருக்கணும்.
வீட்டுல எல்லாம் கடுப்பா இருக்கு, எரிச்சலா இருக்கு. அதுக்காக நம்ம வயலை பார்க்க வேணாமா?
அதுக்கு என்னடி ஏண்டி ஏண்டி என்ன என் வசதிக்கு இந்த என் வசதிக்கு வயல் காடு தாண்டி அழிச்சு வர முடியும்.
நமக்கு நல்லபடியா குழந்தை வேற பிறக்கணும்.
உடனே ஊட்டி கொடைக்கானல் கொண்டு போக முடியும் இந்த மாதிரி நேரத்தில்?
நம்ம வேற குழந்தை வேற பிறக்கணும்.
ஆ, இல்லை கேட்குறேன்.
நமது இருள் வந்துடும், நம்ம குழந்தை வேற பிறந்துடும்.
ஆமாண்டி, அது இல்லை, ஆமாம்ல டாக்டர்
அதுக்காண்டி வீட்டுக்குள்ளே அடைய முடியுமா? கொஞ்சம் நடக்கணும்ல.
ஓ புரியுது புரியுது புரியுது. பார்த்து பார்த்து பொறி பொறி மாடி.
அதுக்கு தான் நான் நடக்கிறேன்.
ஏய் பொறி பொறிமா பொறி பொறிமா காலை வடி.
பார்த்து நன்னா.
ஆமாண்டி, டாக்டர் வர உன்னை வாக்கிங் கூட்டு போக சொன்னாப்புல.
அதுக்கு தான் நான் நடக்கிறேன் கொஞ்சமாச்சு.
நான் இது நான் மறந்துட்டேன்டி, தயவு செய்து. ஏண்டி?
அதுக்கு தான் கொஞ்சம் நடக்கிறது.
ஆ சரி சரி, நல்லா வயல்காலாம் ஓரளவுக்கு ஆ இல்லை ஓரளவுக்கு ஏதோ வந்திருக்கு பழக்கு.
பாருங்க, அதுக்கு தான்
ஏதோ சேம முடியுது, நல்லா வளைஞ்சா.
நயமா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
கொஞ்சமாச்சும் நடக்கணும்லங்க, அதுக்கு தான்.
சரி, டெலிவரி டைமில் வேறு என்னென்ன டாக்டர் உன்னை பண்ண சொன்னார் வீட்டில் இருக்கிறதுலையே?
மாமா எனக்கு ரொம்ப நாள் ஆசை மாமா,
ஆ என்னடி ஆசை, அப்படியேப்பட்ட ஆசை? ஏண்டி சொல்றி?
எனக்கு ஒரு மாங்காய் வாங்கி தாங்க மாமா.
ஏண்டி மாங்காய் எதுக்குடி இந்த மாதிரி டைமில்? இப்போ டெலிவரி டைம் ஆக போது டேட்டு டாக்டர் என்னது டெலிவரி டைமும் கொடுத்துட்டாங்க.
காசு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
இந்த இடத்துல எதுக்குடி மாங்காய்? இந்த டைம் மாங்காய் சாப்பிட தெரியும், டெலிவரி டேட் கிட்ட வந்துருச்சு, எப்படி மாங்காய் திங்கிறது? எங்கேயாவது இப்போ அறிவு இருக்கா உனக்கு?
வேணும் வாங்கி கொடுங்க. அதுதான்
ஐயோ ஏண்டி சொன்னா கேள்றி, ஒரே புடி மாங்காய் தாண்டி கேட்டேன்.
என்ன கேட்ட, ஒரு மாங்காய் கேட்டதுக்கா?
இந்த மாதிரி டைம்ல மாங்காய் திங்க கூடாதுடி. நான் எப்படி ஒன்று சொல்லி புரிய வைக்கிறது? எனக்கு தான் விலங்கல்னு பார்த்தா உனக்கு மாடி விலங்கல.
எங்க குழந்தை தானே கேட்குது.
ஆமா, குழந்தைக்கு பல்லு முளைஞ்சிருக்கு, நறுக்கு நறுக்குன்னு கடிக்க போகுது. எல்லாம் கடிக்கிறதெல்லாம் நீடி. சரி வீடு ஆசைப்பட்டு கேட்டேன், சரி வா மாங்காய் தின்ன போவோம்.
என்ன மாங்காய் பொண்ணு மச்சான காண, ஒரே மாட்டிக்கிட்டாரோ என்ன? மச்சான் என்ன ஓடுறீங்க?
ஏ சொன்னா மாங்காய் பேசிட்டு, மாங்காய் பேசிட்டு சொன்னா.
எவன் துரத்துறானா? பாத்துவாங்க, எவன் துரத்துறானா?
ஏய் ஆமாண்டி, அது ஏண்டி கேட்குற?
என்ன அண்ணாச்சு?
ஆ இல்லடி, இந்த மாங்காய் பெருக்க போனா காட்டுக்காரன் வந்துட்டான் திடீர்னு.
சரி, காட்டுக்காரன் வந்துட்டானா?
அப்புறம் என் பொண்டாட்டி ஆசைப்பட்டு கேட்டாலே அப்படி தான் அந்த மாங்காய் பிக்காம இருக்கணும்னு சொல்லி எப்படியா பூந்து பெச்சிட்டு. இந்தாடி மாங்காய் பெரிய நீ ஆசை, இந்தாடி ஆசைப்பட்டு கேட்டல மாங்காய் தின்றி பரி.
சரி, எவ்வளவு சிக்கல. இப்படி எப்படிங்க திங்கிறது? கத்தி ஏற வேணும்.
இப்போ என்னடி சொல்ற? கத்தி என்ன கத்தி அடி வேண்டி மாமா இவ்வளோ பெரிய மாங்காய் வித்துட்டு உனக்கு கத்தி அடி. மாமா கையால உடசாரு பார்த்து எப்படி வர
சரி, கையால உடைங்க. என்னங்க பண்ணுறீங்க?
கல்லுடி கல்லு தரண்டி. மாமா வல்ல உனக்கு புல்லு ஆயிரம்.
சரி, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, உடங்க.
வைடி மாங்காய் வைடி வைடி கொண்டாடி கொண்டாடி உடைப்புமா.
பார்த்து உடங்க. நல்ல ஒரு வேமா அடிங்க பாப்போம். பார்த்து
ஏண்டி மாமாவுக்கு வந்த சோதனை ஆகுது.
பார்த்து பார்த்து.
பார்த்தேன் காய்.
இன்னைக்கு ஒரு டேஸ்ட்டை பாத்திர வேண்டியதான், மாங்காய் டேஸ்ட்டை.
ஓ, மாங்காய் டேஸ்ட் என்னமா பார்க்கார் மாதிரி தான் சொல்லுவார்.
ஏண்டி?
என்ன?
எதுக்குடி எதடி கொண்டு வந்து சேர்க்குற?
இப்போ நான் என்ன சொன்னேன்?
மாங்காய் டேஸ்ட்டுக்கு அந்த டேஸ்ட்டுக்கும் கொண்டாடி.
சரி, உடங்க.
கொஞ்சமாவது உனக்கு மாசமா இருந்து கொழுப்பு ஒன்றும் குறையில்லை. ஆள் பார்க்க ஒரு மாதிரியா தான் இருக்கு.
சரி உடங்க.
பிள்ளைக்கு ரெடி பண்ணுறேன்னு நினைக்கிறேன். டெலிவரி டேட் கொடுத்தவனே அதானே போக்கு போகுது.
சரி உடங்க.
என்ன பண்றது?
மச்சான், நான் வாயில ஊருக்கு மச்சான். என்ன எனக்கு கொடுத்தா நீங்க திங்கிறீங்க? கொடுங்க போங்க.
இல்ல. அதான் அதான் அதான்.
மச்சான், உங்க எச்சி பார்த்தோன்னா மாங்காய் இன்னும் கொஞ்சம் இனிக்குது.
என்னடி சொல்ற? ஏடி அப்ப குடி பாப்பா.
தண்ணி.
அப்படியா?
என்ன?
ஆமாண்டி, வேற லெவல், ஒரு நல்ல டேஸ்ட்ல இருக்கு.
என்ன?
உன் வச்சுட்டு பட்டனே. இந்தாடி காய் தின்று.
என் மச்சானே, என் மச்சான், என் ஆசை நிறைவேற்றே போதும்.
இந்தாடி, இதை வச்சுக்கிட்டு வீட்டில் கொண்டு போய் திங்கலாம். புரியா?
அக்கா சொல்லுங்க.
இது புரியா?
ஏங்க, என் மகனுக்கு உங்க பேரை வச்சிருவோமா?
ஏய், அப்படிலாம் இருக்கக்கூடாது. சின்ன காப்பால நான் ஒருத்தவன் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது, புரியுதா?
நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் பேர் வைக்கிறோம். இது என்ன இருக்கு?
ஏய், உனக்கு நான் மாங்காய் உடச்சு கொடுத்தனா ஒழுங்கா தின்ற, வேற என்ன ஆசைப்பட்டு கேட்குற அதை நான் செய்கிறேன், புரியுதா? சின்ன காப்பாளி கொஞ்சம் காப்பாளி நீட்டி பேசக்கூடாது, புரியுதா?
நம்ம ரெண்டாவது பிள்ளைக்கு வேணா அப்படி வச்சுக்கிடுவோம்.
நான் சீக்கிரமாக முடிக்கலாம்னு பார்க்குறேன். எங்கள் தாத்தா கிட்ட 18 குழந்தைடி, நான் ஒரு 17வது டார்கெட் பண்ண வேணாவா?
சரி.
ஆ, நீ உடம்ப மட்டும் தேத்தி தேத்தி வச்சுக்கிற.
19 பிள்ளை வச்சுக்கிடுவோமா?
ஓ, அப்போ எங்கள் தாத்தா ஒரு தாண்டி போயிடுமா?
ஆ, கூட ஒன்று வச்சுக்கிடுவோம்.
ஆடி ஒரு புருஷன் ஒரு ரோடு போட்டாலும் என்னது பைபாஸாக போட்டு பரவாயில்லையா?
சரி, எனக்கு ஒரு ஆசை அது.
என்னடி ஆசை?
இல்லை, அதை வேணா பார்க்கணும்.
அதுக்கு ஆற்று போட்டு எனக்கு தேத்தணும் உடம்ப.
வாங்க மச்சான், தோப்புக்காரன் வந்துருவேன்.
சரி வாடி போவோம். ஆமாடி, இதை எடுத்துக்கிட்டு மாவை போடுறது கீழே போடுறது.
கிளம்புங்க. ஆமாம்மா.